கடைசி வார்த்தை சொல்லுகிறது, அறிவு பெருத்தவன் என்ன பெருத்தவன்? நோவு பெருத்தவன். ரொம்ப அறிவாளி சொல்லாதீங்க. சரி, அந்த 14வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 14, 14. செய்யப்படும் காரியங்கள் எல்லாம் கவனித்து பார்த்தேன், இதோ எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, எல்லா காரியமும் மாயை. உலகத்துல பார்க்கிற காரியங்கள் இன்றைக்கு நாளைக்கு இருக்குமா இருக்காதுன்னு தெரியும். நேற்று தினத்துல அது சுத்திகரிப்பு அழகாய் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஆமா, என்னது? அப்படியே ரெக்கார்ட் பிளேயர், அதுக்கப்புறம் கேசட்டு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக போன நேற்று தினத்தில் நம்ம பேசணும். இப்போ எல்லாம் மாயை. அவன் சொல்லும்போது இவன் யார் சொல்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நான் கண் இச்சித்ததை ஒன்றையும் விட்டு விடவில்லை. அவன் சொல்றான், எல்லாத்தையும் அனுபவிக்கிற ஒரு பெரிய, அவங்க தாத்தா யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய மேய்ப்பன், மந்தையில பெரிய மேய்ப்பன். அதே நேரத்தில் அவங்க அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா 40 வருஷம் இஸ்ரவேல் தேசத்தை அரசாண்ட ராஜா. இவர் யாருன்னு கேட்டா இவர் 40 வருஷம் அரசாண்ட ஒரு ராஜா, பெரிய ஆளு. அரண்மனையெல்லாம் கட்டும் போது பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகளாய் அரண்மனையை கட்டுகிறார். ஆனால் என்னது எல்லாம் எல்லாம் என்னது? மாயை. கையை பிடிச்சி சொல்லுங்க, எல்லாம் மாயை. உன் தலையில இருக்கிற முடி மாயை, உனக்கு கண்ணுக்குள்ள கீழே இருக்கிற புருவம் மாயை. 40 வருஷத்துல நீ பாட்டி வந்துச்சுன்னா உனக்கு எல்லாம் நீ பாட்டி ஆயிடுவ. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் புதுப்பிக்கணும். நீ எல்லாத்தையும் நீ என்ன பண்ணணும்? புதுப்பிக்கணும். பல்லு கொட்டும், புது பல்லு சொருகணும். எடுத்து எடுத்து என்ன பண்ணணும்? சொருகணும். முடி, தலையில இருக்கிற முடி மாயை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமே. நீ போட்டிருக்கிற கலர் ட்ரெஸ் மாயை. இயேசு போறாரு. எங்க போறாரு? அவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். 3 நாள் ஆயிடுச்சு. கல்லறை வச்சுட்டாங்க. கல்லறை வச்சு மூடிட்டாங்க. மூடிட்ட பிறகு கல்லறையை வந்து மகதலேனா மரியாள் திறக்கிறாங்க. திறக்கிறாங்கன்னா அவங்க திறக்கல, அவங்க பார்க்கறாங்க. கூடவே பேதுரு ஓடி வருகிறார். உள்ள வந்த உடனே என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இயேசுடைய கல்லறையில இருந்த காரியம் என்னது? என்னதுங்க? என்னது? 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 இயேசுவா? இயேசுவா? கல்லறையில என்ன இருந்தது? அவர் போட்டு கொண்டிருந்த சீலை. இருக்கீங்களா? இன்றைக்கு பூமியில ஒன்றுமே இல்லை, எல்லாம் மாயைன்னு காட்டுறதுக்காக தான் ஆண்டவர் அந்த காரியத்தை செஞ்சார். அல்லேலூயா. நம்ம ஓடுறோம் பார்த்தீங்களா? ஓடுறது, ஓடியாடுறது எல்லாம் உலகத்துல 100 வருஷம் நாம அனுபவிக்கிற மாதிரியே செய்யறோம். நேற்று இருந்தாலும் இன்றைக்கு இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். நேற்று இருந்த காரியங்கள் இல்லை, நாளைக்கு இருக்குமா என்னன்னு நமக்கு தெரியாது. நாளைக்கு நம்ம இடத்துல காணப்படமா காணப்படாதான்னு சொல்லி தெரியாது. அவன் சொல்லுகிறான், எல்லாத்தையும் அனுபவிச்ச ஆளு, எல்லாத்தையும் பார்த்த ஆள் சொல்லுகிறான், எல்லாம் மாயை. எது மாயைனா அப்போ எது ஒரிஜினல், எது நிரந்தரம்? எது நிரந்தரம்? வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என்ன ஒழியாது? அவருடைய வாக்கு தத்தங்கள், வார்த்தைகள் ஒழியாது. அப்போ வார்த்தை ரொம்ப முக்கியம். ஆதியிலே என்ன இருந்தது? வானமும் பூமியும் இருந்தது. அப்படியா? இல்ல, வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை நீங்க தான் அந்த வார்த்தையை கொட்டிடும். அழகா திரு வல்லவர் சொன்னாரு. திரு வள்ளுவர் சொன்னாரு. அவர் சொல்லும் போது இப்படியே சொன்னாரு. என்ன சொன்னாரு? திரு வள்ளுவர் என்ன சொன்னாரு தெரியலையா? தீயினால் சுட்டப்புண் உள்ளாருமே ஆறாதே உன் வாயில புறப்பட்ட பொல்லாத வார்த்தைகள். இப்படி எழுதி இருக்கணும். உன் வாயிலிருந்து புறப்படுகிற பொல்லாத வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் மனுஷனை சாகடிக்குது, அந்த வார்த்தை மனுஷனை கொல்லுது, அந்த வார்த்தை மனுஷனை நோகடிக்குது, அந்த வார்த்தை மனுஷனுக்கு பிரிவினைகளை உண்டாக்குறது, அந்த வார்த்தை மனுஷனை ஆமா ஒண்ணும் இல்லாம முடிக்குது கதையை. அப்போ எல்லாம் வாயில கை வைங்க பார்க்கலாம். எல்லாம் வாயில மனசு உள்ள சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வையும். இப்படியே வாயை மூடிக்கினே மனசுல நினைச்சிருந்தா நீ பிழைப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, மனசுல வாயில கை வச்சுக்கின்னு எல்லாம் வாயில கை வைக்க பாக்கலாம். அம்மா வாயில கை வைமா, பாவமா அவன், பாவமா என் புள்ள பாவமா, வாயில கை வச்சிருமா, உன்னாலதாம்மா அவன். ஆமா நல்லா கை வை பார்க்கலாம். டேய் கை வை, எல்லாம் வாயில கை வை. பிரைஸ் எல்லாம் ஏசப்பா மனசுல வாயில திறந்து சொல்ல போறீங்க, ஏசப்பா என் வாய்க்கு காவல் வைங்க. அபாந்தரமா பொய்யோ புரட்டோ மற்றவங்களை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகளும் என் வாய் இருந்தா என் வாய் இன்றைக்கே கோணி போகட்டும், பேசாம ஊமையாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். பேசு, அடுத்த வாரம் பேச மாட்டேன். நீ பழி சொல்லு, அடுத்த வாரம் நீ பழி சொல்றதுக்கு உன் வாய் இருக்காது. நீ புருஷனை திட்டு, அடுத்த வாரம் உன் வாய் இப்படிதான் வரும். இன்னும் பாஸ்டர் சோத்து பாஸ்டர் அப்படின்னு. அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? சொல்லுங்க, என் வார்த்தை கூட மாயைதான், தேவனுடைய வார்த்தை தான் நிரந்தரம். சந்தோஷமா இருக்கிறீங்களா? நம்ம முழங்கால் போடலாமா? எல்லாம் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி.